செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
ஏம்பா திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பற்றி அப்புறம் பார்க்கலாம்பா, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் நடந்த அநியாயத்தை பற்றி பேசுங்கப்பா அப்படின்னு சொன்னால் யாரும் பேசுவதே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் வெட்கப்பட வேண்டும் என்ற அளவுக்கு கண்டித்திருக்கின்றார். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு படி மேலே போய் இதுக்கென்ன முதல்வர் மட்டுமே பொறுப்பேற்க வேண்டுமா என்ன, ஒட்டுமொத்த மனித சமூகமே வந்து தோல்வியடைந்திருக்கிறது அப்படின்னு போச்சம்பள்ளியில் நடந்த அநியாயத்தை குறிப்பிட்டு ஒட்டுமொத்த கண்டனத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அந்த அளவுக்கு பிரச்சனை மோசமாக இருக்கின்ற போது போச்சம்பள்ளியை பற்றி யாரும் பேசுவதாக தெரியலை. அப்படி இல்லையா திருப்பரங்குன்றத்தினுடைய திருப்புமுனைகளை பற்றி பேசுவதே கிடையாது. எல்லாரும் என்ன பேசுறாங்க கேட்டீங்கன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கள்ள ஓட்டு போட்டு விட்டார்கள் என்ற பிரச்சனையை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். சமூக வலைத்தளமாக இருக்கலாம் அல்லது மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கலாம். நம்ம ஊரில் தேர்தல்னு ஒன்று வந்தால் கள்ள ஓட்டு போடுறது இயல்பு தான். அதுலேயும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அங்கே கள்ள ஓட்டு போட்டாலும் சரி நல்ல ஓட்டு போட்டாலும் சரி திமுக தான் ஜெயிக்க போகுது. அதை தாண்டி யார் ஜெயிக்க போகிறாங்க? நாம் தமிழர் கட்சியினரை பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கள்ள ஓட்டு போடுறாங்க, ஆளை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்தில் திமுக இப்படி தான் தொடர்ச்சியாக கள்ள ஓட்டு போட்டே ஜெயிக்குது அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. ஜெயலலிதா இருக்கின்ற போது தொடர்ச்சியாக தோல்வியடைந்து கொண்டு வந்தது தான் திமுக. அது மட்டும் இல்லை, அதிகப்படியாக தேர்தலை சந்தித்தவரும் கலைஞர் தான், அதிகப்படியான தோல்வியை சந்தித்தவரும் கலைஞர் தான். அதனால் கள்ள ஓட்டு போட்டாலும் திமுக தோத்து இருக்குது, கள்ள ஓட்டு போட்டு வெற்றி பெற்றும் திமுக இருந்திருக்குது. அதனால் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கள்ள ஓட்டு போட்டு தான் திமுக ஜெயிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அவங்களுடைய நடைமுறையே மாற்றிட்டாங்க, மக்களுடைய ஆசையை தூண்டிட்டாங்க. திமுக தேர்தலில் நின்னாவே வந்து நம்ம கைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும், பரிசு பொருட்கள் கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கிட்டாங்க. அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக என்ன தவறு செய்தாலும் சரி, ஆட்சியே சரியாக செய்யலைன்னா கூட பரவாயில்ல, கடைசி நேர கவனிப்பு இருக்கிறது அப்படின்னு ஆணும் பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தேர்தலில் நிற்குதா அப்படின்னு சொல்லிட்டாங்கனாவே போதும், ஒட்டுமொத்த மக்களும் கொண்டாட்டத்தில் இறங்கிடுறாங்க. காசு வரப்போகுது, கோட்டர் வரப்போகுது, கோழி பிரியாணி வரப்போகுது அப்படின்னுட்டு. அதனால் கள்ள ஓட்டு போட்டுட்டாங்க, கையோட பிடிச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு அந்த பிரச்சனையை பேசுகிறத விட, அப்படி இல்லை ஊடகம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலிருந்து எல்லாமே பிரேக்கிங் நியூஸ் தான். நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் வந்து திருநெல்வேலி போகின்றாராம் கள ஆய்வுக்கு. அந்த கள ஆய்வை பற்றி ஊடகம் ரொம்பவே பெருமையாக பேசுகிறது. முதல்வருக்கு அதிகாரம் அளித்தது மக்கள், கவர்மெண்ட் ரன் ஆகிறதுக்கு வரி கொடுத்து இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணு, எங்களுக்கான நல்லதை செய் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்தையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்து அரசாங்கம் நடத்துவதற்கு உத்தரவிடுகின்ற மக்களுடைய குறைய அஞ்சு வருஷத்துல ஒரு நாள் போயிட்டு கேட்குறாரு. அது கூட கேட்கலன்னா தேர்ந்தெடுத்த மக்களுக்கு முதல்வர் என்ன பண்ண போறாரு? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸாக போட்டுக்கிட்டு இருக்குதுங்கப்பா. நம்ம நாட்டில் எத்தனையோ ஆர்ஐங்க, எத்தனையோ தாசில்தாருங்க, எத்தனையோ பியூனுங்க, இப்படி கீழ்மட்ட அரசாங்க ஊழியர்கள் வந்து மக்களுடைய பிரச்சனையை நேரடியாக போய் கேட்டு தீர்த்து வைக்கிறாங்க. அவங்க மக்களை சந்திக்க போகின்ற போதெல்லாம் இந்த ஊடகம் அதை பற்றி பேசுதா, இல்லை பிரேக்கிங் நியூஸ் போடுதா? ஆனால் நம்ம முதல்வர் அவர்கள் திருநெல்வேலி போறாராம், வழிநெடுக்க தொண்டர்களும் மக்களும் ஆரவாரத்துடன் முதல்வரை வந்து வரவேற்றார்களாம். கூடிய கூட்டத்தை பார்த்தவுடனே முதல்வர் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து விட்டாராம். ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள்? ஓட்டு போட்டு அதிகாரம் அளித்த மக்களை சந்திக்க போறாரு, ஒரு அரசாங்க வேலையை செய்ய போறாரு. அவர் வேலையை அவர் செய்ய போறதுக்கு ஏன் இந்த ஊடகம் இந்த அளவுக்கு பெருசாக பில்டப் பண்ணுது? இப்படி பெருசாக பில்டப் பண்ணலன்னா அந்த ஊடகத்துக்கு வருமானம் ஏது? அதான் அங்கே இருக்கின்ற மேட்ரு. அதனால தான் முக்கிய மக்கள் பிரச்சனையை திசை திருப்பி விட்டு மனித சமுதாயமே வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று அண்ணாமலை சொன்னார். அந்த பிரச்சனையை விட்டுட்டு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பற்றி பேச வேண்டிய ஊடகம் ஆனால் பேச மறுக்கிறது. இன்னும் அங்கே பிரச்சனை இருக்கிறது. அதான் இந்துக்கள் போராட்டம் நடத்தி இனிமே ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா அடுத்த கட்ட போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, மதுரை சுற்றி இருக்கின்ற மக்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க? நாங்கள்லாம் அண்ணன் தம்பிகளாக இருக்கிறோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, வெளியிடத்துலேருந்து வந்தவங்க தான் பிரச்சனை பண்ணுறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தர்காவுக்கும் போகிறோம், அங்கே வந்து குர்பானி கொடுக்கின்ற போது கறி வாங்கி சாப்பிட்றோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, அண்ணன் தம்பி மாமா மச்சானாக நாங்கள் உறவாக இருக்கிறோம், மதுரையில் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு அந்த மக்கள் சொல்லுகின்ற பொழுது திருப்பரங்குன்றத்தில் இன்னும் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்பீங்க. எவ்வளவு இந்துக்கள் அறியாமல் இருக்காங்க பாரு. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான பிரச்சனை எதுவுமே கிடையாது, வெளியிலேருந்து வந்தவங்க தான் இங்கே அரசியலுக்காக பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு அந்த மக்கள் எவ்வளோ அறியாமையில் இருக்காங்க பாருங்களேன். அப்போது இதெல்லாம் பிரச்சனை பண்ணுறானே, இவெல்லாம் எந்த ஊர்,
ஆ ஆடியோ போட்டு விட்றீங்க. பாபர் மசூதி நினைச்சிட்டீங்களா? பாபர் மசூதி காலம் முடிஞ்சுச்சு. இந்த மாதிரி விட மாட்டோம்.
உயிர் தியாகம் பண்ணிடுவான், ஏன் கவலைப்படுறீங்க? ஆடை கொடுக்குறோம், ஆளை கொடுக்குறோம், விடுங்க.
இவன் ஏன் பிரச்சனை பண்ணுறான்? இந்த பிரச்சனையை ஊடகங்கள் பேசுதா? இந்த பிரச்சனையை ஒன்றும் அறியாத பாமர மக்கள் மத்தியில் இந்த ஊடகம் கொண்டு போய் சேர்க்குதா? இவன் எந்த அளவுக்கு வன்மையாக பேசுகிறான், மக்களையே பலி கொடுத்துருவோம் அந்த அளவுக்கு கொடூரமாக பேசுகின்றார். காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துகிறாங்க, காவல்துறையினருக்கு கூட இவங்க மதிக்கவே இல்லை. ஸோ திருப்பரங்குன்றத்தில் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற போது அங்கே இருக்கின்ற மக்கள் எங்களுக்கும் இஸ்லாம் மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறதும், திருப்பரங்குன்றம் மலையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்வதும் இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியல அப்படின்னு தான் எனக்கு நன்றாக தெரியுதுங்க.
ஏன்னா இவ்வளோ பிரச்சனை இங்கே நடக்குது, நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, எப்போது சிக்கந்தர் பாதுஷா அவர்கள் மலை மேலே போனாங்களோ அப்போதே விஜயநகர பேரரசு அவர்கள் வந்து நீ ஏன்டா மேலே போனேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டு அவனை கொன்று அங்கே புதைச்சதாக இருந்தாலும் சரி, அங்கிருந்தே பிரச்சனை தொடங்கி விட்டது. அன்னைக்கு தொடங்கின பிரச்சனை வந்து வரலாற்று காலமாக இருக்கலாம். ஆனால் ஆங்கிலேயன் வந்த பிறகு கூட திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான பிரச்சனை கோர்ட்டு வரைக்கும் போயிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே கோர்ட்டுக்கு போயிருக்காங்கன்னா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது திருப்பரங்குன்றம் மலையானது பிரச்சனை தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது லண்டன் வரைக்கும் திருப்பரங்குன்றம் மலை விஷயமானது போயிருக்குது. அந்த அளவுக்கு பெரிய விஷயமாக பேசப்பட்டிருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் பிரச்சனையானது அந்த ஊர் மக்களுக்கு தெரியாமல் இருக்கு பாருங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு அநியாயம், அறியாமை என்று நான் சொல்லுவேன். இதை ஊடகங்கள் பேசியிருக்க வேண்டும். வரலாற்று காலத்துக்கு முன்பிருந்தே வந்து நாம் முருகன் வழிபாடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கின்ற போது அந்த மலை என்பது முருகனுக்கு சொந்தமான மலை என்று குழந்தைக்கு கூட தெரியும். ஆனால் இன்னைக்கு ஊடகத்தில் வந்து நடுநிலையாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, மேலே கைலாசநாதர் கோயில் இருக்கிறது, ஒரு காலத்தில் அது பரங்கிரிநாதர் கோயில் அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டது. பரங்கிரிநாதர் என்ற இருந்த கோயில் பெயரானது இன்னைக்கு கைலாசநாதர் கோயில் என்று மாறி இருக்கின்ற பொழுது ஏன் இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை என்பது சிக்கந்தர் மலையாக மாறக்கூடாது? அன்னைக்கு பரங்கிரிநாதர் பரங்குன்றம் அப்படின்னு தான் சொன்னாங்க, இன்னைக்கு திருப்பரங்குன்றம் அப்படின்னு மாறி இருக்கிறது. இப்படி காலத்துக்கு ஏற்ற மாதிரி பெயர்களும் இடத்தினுடைய தன்மையும் மாறிக்கிட்டே இருக்கின்ற பொழுது அது ஏன் சிக்கந்தர் மலை அப்படின்னு மாறக்கூடாது என்று வரலாற்று ஆய்வு அறிஞர்கள் என்று சொல்லிவிட்டு இந்துக்களுக்கு இருந்த உரிமையை எடுத்து கொடுக்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அறியாமையில் எங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த மலையில் பிரச்சனை இருக்குது என்பதனால தான் லண்டன் வரைக்கும் போய் போராடி இருக்கின்றார்கள். அந்த மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம். அப்போ இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் இல்லையா அப்படின்னு சொல்லும்பொழுது அங்கே சிக்கந்தர் தர்கா இருக்கு இல்லையா, அந்த சிக்கந்தர் தர்காவும் நெல்லித்தோப்பும் அதோட போச்சுன்னா அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு போகின்ற படிக்கட்டும் அவங்களுக்கு சொந்தமானது. படிக்கட்டு அந்த தர்கா எல்லாத்தையும் சுற்றி வளைத்து அளவெடுத்தோம்னா அங்கே அவங்களுக்கு ஐம்பது சென்ட்டு நிலம் இருக்குது. அதை தாண்டி அவங்க உரிமை கொண்டாடவே கூடாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நாளுக்கு நாள் வந்து அந்த இடத்த விரிவுபடுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ரெண்டாவது, நவாஸ்கனி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அந்த ஆள் ஒரு டிவியில் பேட்டி அளிக்கிறாரு. அதை திருப்பரங்குன்றம் மலை என்றே ஒத்துக்க மறுக்கிறார். ஒத்துக்க மறுக்கிறாரோ இல்லையோ, அவர் வாயிலிருந்து திருப்பரங்குன்றம் மலை அப்படின்ற விஷயத்தையே சொல்ல மாட்டார். அது எப்படிங்க சிக்கந்தர் தர்கா அங்கே இருப்பதனால அது சிக்கந்தர் மலையாக எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கின்ற மக்கள் அழைக்கிறாங்க, நாங்களே அழைக்க சொல்கிறோம், அங்கே இருக்கின்ற மக்கள் சிக்கந்தர் மலை என்றே அழைக்கின்றார்கள் என்று சொல்கிறாங்க.
இப்போது மிகப்பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மலையினுடைய பெயர் மாறி போய்விட்டால் அது என்னுடைய சொத்து இல்லைன்னு ஆயிடுமா? அதுதான் கேள்வியே. அது மட்டும் கிடையாது, இன்னும் சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, முருகன் கோயில் மட்டுமா இருக்குது, சிவன் கோயில் மட்டுமா இருக்குது எங்கள் திருப்பரங்குன்றத்தில்? அங்கே பல நாட்டார் தெய்வங்களுடைய கோயில்கள் இருக்கிறது, குலதெய்வ கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலுக்கெல்லாம் இடம் இருக்கும்போது ஏன் சிவன் கோயில் வருவதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சமணர் படுக்கை இருந்திருக்குது. சமணர் படுக்கைக்கு முன்பாக முருகன் கோயில் இருந்திருக்குது. அங்கே முருகன் கோயில் தான் இருக்கணும்னா அங்கே ஏன் சமணர் படுக்கை வந்தது? அப்போது சமணர் படுக்கை இருக்கிறது, முருகன் கோயில் இருக்கிறது, அப்புறம் சிவன் கோயில் இருக்கிறது, அப்புறம் குலதெய்வ கோயில்கள் இருக்குது, நாட்டார் தெய்வங்கள் இருக்கிறது. இப்படி ஏகப்பட்ட கோயில் இருக்கும்போது அங்கே சிக்கந்தர் தர்கா மட்டும் ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கலாம் திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி. ஆனால் அங்கே இருக்கின்ற எல்லா கோயிலுக்கும் சொந்தக்காரங்க வந்து மலை எங்களுக்கு சொந்தம், இந்த மலையை பொறுத்த வரைக்கும் கருப்பு சாமியினுடைய மலை அப்படின்னு யாரும் சொல்கிறது கிடையாது. திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் மலைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தர்கா வச்சிருக்கக்கூடிய சில அடிப்படைவாதிகள் வந்து இது சிக்கந்தர் மலை அப்படின்னு கெஜெட்லேயே மாற்ற பார்க்குறாங்க. பொதுமக்கள் மத்தியில் பெயரை சொல்லி திணிக்க பார்க்குறாங்க. நீங்கள் தர்காவுக்கு போகின்ற வழியில் பெயர் பலகை இருக்கும். அந்த பெயர் பலகையில் திருப்பரங்குன்றம் மலை மேலே சிக்கந்தர் தர்கா இருக்குது, அதற்கு போகும் வழி அப்படின்னு தான் போர்டு வச்சுருக்காங்க. ஸோ சிக்கந்தர் தர்காவுக்கு வழி காட்டுவதற்கு கூட திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திருப்பரங்குன்றம் முருகன் மலை என்று தான் கைகாட்டி மரமே இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் இஸ்லாமியர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டுறாங்க. தொடர்ச்சியாக சிக்கந்தர் மலை அப்படின்னு நிறுவ பார்க்குறாங்க. எந்த ஒரு இஸ்லாமியரும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை என்று அவங்க ஒத்துக்கிறதும் கிடையாது, வெளிப்படையாக சொல்வதும் கிடையாது. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையை நாம கிளறிட்டோம், அதனால இந்துக்கள் எழுச்சி அடைஞ்சிட்டாங்க, இதை வளர்த்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள்லாம் அண்ணன் தம்பியாக தான் இருக்கிறோம், நாங்கள் மாமச்சனாக தான் இருக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் சொல்கிறாங்க. அதையே அப்பாவி இந்துக்களும் அதை கேட்டுக்கிட்டு ஆமாம் நாங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் முளைச்சதுன்னு போது இந்த பிரச்சனையை முதல்ல உண்டாக்குனது இந்துக்கள் கிடையாது, அதே இஸ்லாமியர்கள் தான். பிரச்சனையை உண்டாக்குனவங்க இஸ்லாமியர்கள் என்பது கூட அப்பாவி இந்துக்களுக்கு தெரியல. அதனால் நாங்கள்லாம் மதசார்பற்றவர்கள் என்று சொல்வதற்கும் நாங்களாம் நல்லவங்க என்று காட்டிக்கொள்வதற்கும் பிரச்சனையை செஞ்சவனை பற்றி யாரும் பேச மாட்டுறாங்க. ஆனால் பிரச்சனையை செஞ்சு குழப்பத்தை ஏற்படுத்தி பதட்டத்தை உண்டாக்கிட்ட பிறகு அடாடா இஸ்லாமியர்கள் தான் அதெல்லாம் கலப்புனாங்க அப்படின்னு சொன்ன பிறகு இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக வாசிகளும் சரி, நடுநிலை இந்துக்கள் என்று சொல்லுகின்ற இல்லை வரலாற்று ஆய்வறிஞர்கள் என்று சொல்லுகின்றவங்கெல்லாம் வந்து மதமென பிரிந்தது போதும், நம்மளாம் ஒற்றுமையாக இருப்போம், இது நம்முடைய மலை அப்படின்னு சிக்கந்தரும் நம்ம முருகனும் கைப்பிடிச்சி அழிச்சுக்கிட்டு திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே போகிறாங்களாம். எப்படியாப்பட்ட ஸ்டிக்கர் பார்த்தீங்களா? அதுவே நாம் ஏதாவது முதல்ல பிரச்சனை பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், இந்நேரம் இஸ்லாமியர்கள் சும்மா விட்டுட்டு இருப்பாங்களா? இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக பிரச்சனை பண்ணுறதும் வழக்கு தொடுத்து நீதிமன்றத்தில் வழக்காடி கொண்டு இருப்பதும் இஸ்லாமியர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கூட ஒரு வழக்கு வந்திருக்குது. இதை பற்றிலாம் அங்கே இருக்கின்ற மக்கள் தெரிந்து கொள்ளாம எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. பிரச்சனையை தெரிந்து கொள்ளாததுனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. அதனால நம்ம தமிழகம் பொறுத்த வரைக்கும் மதசார்பற்ற ஒரு மாநிலமாகத்தான் இருந்தது. ஆனா இந்துக்களை ஏச்சி பிழைக்கிற வரைக்கும் எங்களை ஏன் ஏற்கிறாங்க? ஆட்சியாளர்களும் ஏய்க்கிறாங்க, என்னுடன் சகோதரனாக இருக்கக்கூடிய மற்ற மதத்தினரும் எங்களை ஏய்க்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு தான் இந்துக்கள் எழுச்சி பெறுகின்றார்கள். இதை தெரிந்து கொள்ளாத அப்பாவி திருப்பரங்குன்ற இந்துக்கள் பொறுத்த வரைக்கும் எங்களுக்குள்ள பிரச்சனை கிடையாது, அண்ணன் தம்பியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கப்பா. ஆனா இப்படியே அப்பாவே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் முதல்ல பிரச்சனை. அதை தள்ளி இருக்கின்ற நமக்கு அதுக்கு அடுத்தது தான் பிரச்சனை வரப்போகுது. அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் போச்சம்பள்ளியில் என்ன பிரச்சனை கிடைக்குன்னா, ஒரு எட்டாவது படிக்கின்ற மாணவியை போச்சம்பள்ளி நடுநிலை பள்ளியில் இருக்கக்கூடிய ஆறுமுகம், சின்ன தம்பி, பிரகாஷ் என்ற மூன்று ஆசிரியர்கள் வந்து அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக சீரழிச்சிருக்கிறாங்க. அந்த பெண்ணு கர்ப்பமாயிட்டு இருக்கா. பள்ளிக்கு எப்படி போறதுன்னு சொல்லிட்டு வீட்டிலே நின்றுட்டு இருக்காங்க. ஒரு மாத காலம் ஆகி போயிடுச்சு. பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஏன் மாணவி வரல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஆசிரியர்கிட்ட, தலைமை ஆசிரியர்கிட்ட அந்த பெண் வந்து உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. அதற்கு பிறகுதான் அந்த பெற்றோர்கிட்ட தலைமை ஆசிரியர் சொல்றாங்க. தலைமை ஆசிரியர் சொன்ன பிறகு அந்த பெற்றோர் மருத்துவமனைக்கு கூட்டின்னு போயிட்டு அந்த மாணவியை ஆராய்கின்றார்கள். உடனடியாக டாக்டரை பொறுத்த வரைக்கும் ஆமாமா உங்க மகள் வந்து கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிறகு வந்து குழந்தைகள் ஆணையத்தில் புகார் அளிக்கப்படுகிறது. குழந்தைகள் ஆணையமானது காவல்துறையினர் இடத்துல புகார் அளிக்கிறாங்க. மக்கள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க போச்சம்பள்ளியில. அப்படி போராட்டம் பண்ண பிறகு காவல்துறையானது களத்துல இறங்குது. காவல்துறை களத்துல இறங்கி இந்த கயவர்கள் மூன்று பேரையும் கைது செய்கிறது. அவங்கள பதவி விட்டு தூக்குறாங்க. வேலியே பயிரை மேய்ந்திருக்கிறது. இன்னைக்கு அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடியவங்க இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல. கேட்டா என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அட பாதிப்படைந்த பெண்ணுக்கு நாங்க மனநல ஆலோசனை செஞ்சிருக்கிறோம், அந்த பெண்ணு கர்ப்பத்தை கலைச்சிட்டாங்கன்னு சொல்லாதீங்க. ரெண்டாவது, பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் வழிகாட்டுதலின் படிதான் வந்து அவங்க புகார் அளிச்சிருக்கின்றாங்க. அந்த பெண்ணை சீரழிச்சவங்க யார் என்பதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் பதவி விட்டு தூக்கியிருக்கோம், நீதிமன்றத்தில் நிலை நிறுத்தியிருக்கின்றோம், பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து காவல்துறை சொல்லுது. ஆனா கர்ப்பத்தை கலைக்கலையாம், ஆனா அந்த பெண்ணு கர்ப்பமா இருக்கின்றாலாம். யார் கர்ப்பத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்ஏ சோதனை செய்யறாங்களாம். ஸோ எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, ஏம்பா சாமிகளா, மாணவர்களுக்கோ அல்லது வாத்தியார்களுக்கோ முதல்ல மனநல ஆலோசனை செய்யுங்கப்பா. அந்த மனநல ஆலோசனையோ இல்லை வழிகாட்டுதலோ செய்யாத காரணத்தினால தான் தொடர்ச்சியாக குற்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது. ஒரு புறம் போதைப் பொருள் அதிகரிச்சிருக்குது, இன்னொரு பக்கம் பாலியல் தொல்லையானது அதிகரிச்சிருக்குது. இப்படி இரண்டும் அதிகரித்திருக்கிற இந்த தருணத்தில் இந்த திராவிட மாடல் ஆட்சியானது எதை எதையோ வைத்து திசை திருப்ப பார்க்குது. ஏன்னா எந்த அளவு தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்குன்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் எவ்வளோ பிஸியாக இருக்கும். அந்த இடத்துலயே வந்து ஒரு வட மாநில பெண்ணை கடத்தி போயிட்டு கத்தி முனையில் இரண்டு பேர் வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. இது வெளியே தெரிந்த பிறகுதான் வேலியே பயிரை மேய்ந்த மாதிரி. ஆனால் அந்த வாத்தியாருங்களுடைய வயசை பார்த்தியா, ஒருத்தனுக்கு முப்பத்தேழு வயசா, ஒருத்தனுக்கு நாற்பத்தேழு வயசா, ஒருத்தனுக்கு ஐம்பத்தி மூன்று வயதான். இந்த மூன்று பேரும் இந்த பதிமூணு வயது குழந்தைய சீரழிச்சிருக்காங்க. எப்படிடா சீரழிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த பெண் இந்த வாத்தியாரங்கிட்ட ரொம்ப நெருக்கமாக பழகுகின்ற அந்த போக்கை வச்சுக்கிட்டு, ஏன்னா அப்பா மாதிரி இருக்கிறாங்களா குழந்தை அதானே நினைக்கும், அந்த நெருக்கத்தை பயன்படுத்தி கொண்டு இவங்க அந்த குழந்தை பாத்ரூம் போகின்ற போது மிரட்டி ஒரு முறை பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு இருக்கானுங்க. அப்படி மிரட்டி செஞ்சதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மூன்று பேரும் தொடர்ச்சியாக அந்த குழந்தைய சீரழிச்சிருக்காங்க. மக்கள் இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொதித்து எழுந்திருக்கிறாங்க. அந்த மூன்று வாத்தியாரை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்றாங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பள்ளியில் வந்து அந்த மூன்று வாத்தியாரும் கைது செய்து சிறையில் அடைச்சிட்டாங்க. பிறகு அவனுக்கு உரிய தண்டனை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போராட்டம் பண்றாங்க. பள்ளியிலே வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற விஷயமானது தமிழகம் முழுவதும் பரவிச்சு என்ன பண்றது அப்படின்றதுக்காக பெற்றோரும் சரி அந்த ஊர் மக்களும் சரி போராட்டம் நடத்தினாங்கல்ல, அவங்களை கைது செய்யலாம் என்பதற்காக களத்தில் இறங்குச்சு காவல்துறை. என்னடா இது, இந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் பரவிச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள கைது செய்ய பார்த்தாங்க. ஏய், நாங்க நியாயத்துக்கு நீதிக்கும் போராடுறோம், எங்களை கைது பண்ணி உள்ள போடுறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பெற்றோரும் அந்த ஊர்க்காரர்களும் யாரை கைது பண்ணாங்களோ அவங்க அத்தனை பேரும் பேருந்துலேருந்து வலுக்கட்டாயமாக இறக்கிட்டாங்க. காவல்துறையால் ஒன்றும் செய்ய முடியல. மொத்தத்தில் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அநியாயம் செய்கின்றவங்களை காப்பாற்றுகிறது, அவனுங்களுக்கு தர்மடி கொடுக்கணும், இல்லையா சீக்கிரமா தண்டனை கொடுக்கணும், மரண தண்டனை கொடுக்கணும், தூக்கில் போடணும், அந்த விஷயம் செய்தியாக வரணும். அப்படி விரைவாக தண்டனை கொடுத்தா மட்டும்தான் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இல்லைனா வேலியே பயிரை மேய்ந்த விஷயமானது மற்ற பள்ளிக்கூடத்துக்கும் பரவிச்சுன்னா மற்ற வாத்தியார்களும் துணிச்சலாக கை வைப்பான். பொறிக்கைகள் இல்லாத ஒரு ஊர் கிடையாது தமிழகம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். மனித சமுதாயமானது பதிமூணு வயது குழந்தைய கூட விட்டு வைக்காத ஒரு நிலைக்கு நம்ம போயிருக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, பெற்றோரை விட குழந்தைகள் ஆசிரியர்கிட்ட தான் அதிக நேரம் இருக்குது. ஆனால் அந்த ஆசிரியர்கள் பண்ணியிருக்கக்கூடிய அநியாயத்தை பற்றி இந்த ஊடகம் பேசணும். இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் போகலாம், அங்கேயும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. வாத்தியாரா போனால் கூட வகுப்பறையிலே வந்து வெட்டி படுகொலை செய்கிறான் பெண் பெண் வாத்தியாரை. அதே மாதிரி பேருந்தில் ஏறி நம்ம பயணம் போனோம் என்று பார்த்தா கூட பாலியல் சீண்டல் இருக்குது. பேருந்துக்காக காத்திருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் கடத்திட்டு போய் கற்பழிக்கிறான். ஸோ ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லை என்று கூட தெரியல. இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நீ சொல்றியே, காவலருக்கு தான் ஏதாவது பாதுகாப்பு இருக்குதா? ராணிப்பேட்டையில் டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலே பெட்ரோல் குண்டு வீசினாங்க தெரியுமா? இந்த போச்சம்பள்ளி பிரச்சனையை நடப்பதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்பாக. அதனால் காவலருக்கும் பாதுகாப்பு இல்லை, அந்த காவலர் மக்களை காப்பாற்றுகின்றாங்க, அந்த மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. மனித சமுதாயத்தில் பெண்களை தெய்வமாக கொண்டாடுறோம், அந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இந்த ஆட்சி எங் எதை நோக்கி போகுது?
அதனால திருப்பரங்குன்றம் பற்றியான விஷயமும் தெரியல. இந்த திமுக ஆட்சி யாருக்கும் பாதுகாப்பு இல்லாமல் நடந்துகிட்டு இருக்குது தமிழகத்தில், அதை பற்றி யாருக்கும் தெரியல. கடைசியில் காசு கொடுத்தா போதும் ஓட்டு போட்டு போயிடுவாங்க அப்படின்னு நிலை தான் இங்கே தமிழகத்தில் இருக்குது. அந்த தைரியத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகமும் எல்லாவற்றையும் மறைத்து இந்த அரசாங்கத்தை காப்பாற்றுகிறது. நாம ஏன் பேசணும்? நாம பேசணும்னா ஒன்று, நம்ம மீது வழக்கு பாயும், இல்லை நம்ம செல்போனை பிடிங்குவாங்க. அதோடு இல்லாமல் போச்சுன்னா நம்மளுக்கு விளம்பரம் கிடைக்காது, என்னத்துக்கு வம்பு அப்படின்னு ஆளுங்கட்சியை கண்டு ஊடகமும் மிரளுகிறது. ஊடகம் மிரள்கின்ற பொழுது சாமானிய மக்கள் மட்டும் எதை வச்சு பேசுவாங்க? அதனால் போச்சம்பள்ளியிலும் அநியாயம் நடந்திருக்குது. அதுவும் பதிமூணு வயது குழந்தைக்கு. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அப்பாவியா இருக்கின்றார்கள். எங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிவிட்டு, ஆனால் பிரச்சனை அங்கே பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் யாரு அப்படின்றதும் தெரிய மாட்டேங்குது. ரொம்ப வேதனையாக இருக்குது தமிழகத்தில் நடப்பதெல்லாம் நினைக்கின்ற போது. உங்களுக்கு எப்படி இருக்குது? நன்றி நண்பர்கள்.